வாடா, டேய்.
வாடா.
ஓய்யா.
வாடாங்க. இல்ல.
ஆ, நான் எங்க?
ஏய்.
நான் எங்கடா மகாராஜா?
ஆ?
நான் எங்க?
ஆ.
அங்க அந்த ஆளை சொன்னேன், உன்னை சொல்ல மாட்டேன்.
நல்லா வளர்ந்தவன்.
ஆ, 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 ஆ.
ஏய்.
ஏண்டா டெங்கு கோசை யாரா டெங்கு கோசை போட்டு அடக்கிறானே.
டேய், பல்ல வந்திருக்கிறான்.
இல்ல.
ஆ, அஞ்சு கலப்பா.
டெங்கு கோசி பார்த்துருக்கிறியா?
என் பல்லழகை பார்த்து.
அப்பா என் பல்ல பார்த்துட்டேன் சாமி.
ஏய். போடு
போடு போடு அப்படி போடு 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 போடு.
போடு போடு வாத்தியாரே, போடு.
என்னடா போடு.
பாட்டு சாமி, பாட்டு பாட்டு.
ஏய்.
போடு போடு போடு.
யாரு?
அடே, அவன் அப்படி சொல்லுவான மகாராஜா? உன்ன கோயாலோக்கன்னு சொல்லுவானா?
யாரா யாரா?
சொல்லுவேன் மகாராஜா அப்படி. இந்தா, அப்படி கோயாலோக்கன்னு உன்னை நான் சொல்லுவானான்னு.
ஆ. அப்படியா?
ஆ, பொம்மலோக்கா.
ஏய்.
உன்ன அங்க அங்க அவனா சொன்ன அந்த காமாளினா.
என்ன புத்தி கெட்டவன். யாரா யாரா?
அவனை சொன்னேன்.
ஏண்டா டேய்
இந்த
வாயா கொலைய போன டேய், கொரோனா பீரியட்ல
ஏடா கொரோனா பீரியட்ல
டெங்கு கொசு ஒன்று விட்டமல்ல. காணாம போன டெங்கு கொசை பார்த்துருக்கிறியா?
பார்த்துருக்கிறேன் பார்த்துருக்கிறேன்.
அந்த கொசு இதுதான், இதுதான் டெங்கு கொசு.
அதுதானா? அடா, அந்த கொசுவை கடிக்குதுடா தம்பி. டெங்கு கொசு.
குடு பாப்பா, பேசும்போது டீ கொடுத்தா பேசும்போது டீ கொடுத்தா
ஏய், டேய்.
ஓஹே, இங்க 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 இருக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் அன்பா அமைச்சரே,
அப்படி இருந்தாலும் ஓஹே, மகாராஜா,
நான் வரும்பொழுது ஏய், நான் யாரு?
நீ வரும் பொழுது ஏய், நீ யாரு?
என் பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன உன்னாவே தெரியுமா? அஞ்சு கால போய் கட்டின்னு வந்திருக்கிறேன்னு.
யாரா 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 யாரா?
வயர்றாட பல்லா உங்க அம்மாவாக்கா. பல்ல இந்த அணங்காட்டுல கேளுங்க. ஏய் டேய் பழனிசாமி, இங்க வாடா.
ஓய் சொல்றாங்க.
ஒரே டிராக்டர் இல்லைங்க. எப்படி காடு பூரா குறைய கிடக்குது.
எப்படி? ஆஹா,
அங்க பாரு, புது கலப்பை கட்டின்னு வந்திருக்கிறான் பாரு. 5 கலப்பை.
டேய் ஓமேடா, ஆளை பார்த்துருப்பியா?
இல்லையே, அவன் நல்லா வாய் பேசுறா போல இருந்தா அப்படி பார்க்க வராட பிறந்த எனக்கு தெரியலையே.
டேய் உனக்கு தெரியலையா?
என்ன பழனிசாமி என்ன?
கொரோனாவுக்கு ஊசி போன போது 1000 கொசு விட்டாங்க.
ஆமா,
1000 கொசுல 999 கொசு செத்து போச்சு.
செத்து போச்சு.
அந்த 999 கொசுல ஓடி போன கொசு இந்த கொசு தான்டா.
போச்சுல ஓடு. இதே போச்சு.
ஓய்
இல்ல, என் பல்லழகை பார்த்து, என் பல்லழகை பார்த்து, ஏய் என்னடா என்னடா பல்லழகை பார்த்து
பாத்து. ஓய் உன் பல்லழகை பார்த்து
பாத்து
என்ன தெரிவித்தா?
உன் மண்டபடியும் உன் மண்டபடியும் என் கொண்டபடியும் பார்த்தா பார்த்தா உன் மண்டபடி மண்டபடி பார்த்தா
ஏய்
பாத்தா
நான் பெரிய ஆய புண்டபடியாட்டமே தெரியும்.
சாமி மகாராஜா, நீங்க வந்த விஷயத்த பாருங்க. அப்புறம் பேசுனா ரொம்ப நேரம் மட்டும் பேசலாம்.
நம்ம நேரமாகும்.
அம்பாகும்.
ஏய், அப்படி இருந்தாலும்
ஏ மத்தால மொசல மாடுவிடா. ஆமா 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 ஆமா.
ஏய், அப்படி இருந்தாலும் நண்பா, இந்த தெருக்கூட்டம், ஏய்,
ஓய், அப்படி இருந்தாலும் தேர் கூட்டம். நீ தான் சொன்ன.
இந்த கூட்டம் எதற்காக, என்ன காரணம்?
இந்த கூட்டம் எதற்காக, என்ன காரணம்னு கேக்குற.
ஆமா
இந்த கூட்டம் எதற்காக உட்கார்ந்து இருக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக உட்கார்ந்து இருக்கிறேன்னு கேக்குற.
ஆமா ஆமா ஆமா.
மகாராஜா, இதே தெரியலையே உனக்கு. ஏண்டா வந்த உடனே தின்னு எப்படி தின்ன? எதுக்கு
யாரா யாரா
நல்லா தின்னு. அது இருக்கட்டும், வந்ததை கேட்டுக்கல.
என்னன்னு?
இன்னைக்கு சோறு போடுறீங்களே, என்ன சமாச்சாரம்னு கேட்டு கேட்கலையே.
டேய் டேய், அடா சோறு திங்கும் போது எவனா கேப்பானா?
கேட்கணும். சோறு எதுக்கு போடுறீங்க? முதல்ல முதல்ல புதுசு புதுசு எதுக்கு சோறு போடுறீங்க? அதுல என்ன நீங்க கலக்கி இருக்கிறீங்க, என்ன மருந்து கிருந்து வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கணுமல்ல.
என்ன டேய், இல்ல, ஏன் எதற்காக இந்த கூட்டம், என்ன காரணம்?
நீ ஆம்பளை தானே?
என்னடா காரணம்?
என்ன காரணம்?
என்னடா என்னடா?
அதான் கேக்குறேன், இரு, என்ன காரணம் கேக்குற?
நீ கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளிக்க.
இங்க வாடா கொஞ்சம்.
இப்ப மூடின்னு போயிட்டானுங்க பாத்தி உள்ள. இந்த கூட்டம் எதற்காக வந்திருக்கிறாங்க, எதற்காக அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்குற.
எதற்காக அமர்ந்திருக்கிறார்? ஆமா.
அதே மாதிரி குமார் என்று சொல்லலாம், அங்கப்பன் என்று சொல்லலாம்.
ஆமா. ஆஹா.
அவரை ஆண்டாண்டு ஆண்டு மடித்து விட்டார்கள், செத்து மடிந்து சிவன் பதி சேர்ந்து விட்டார்கள், வாழ வாழ வனவாசம் போய்விட்டாரே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதாவது முற்பறை அப்படின்னு சொல்லலாம், 3 மாசம்னு கூட சொல்லலாம்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா.
அதனால அவ இறந்த காரணத்தினால என்னடா சொன்ன
ஆ.
இல்ல கண்டுபிடிச்சு விட்டுறானே.
எனத்த
பாயிண்ட் பாயிண்ட்
பாயிண்டாவா? அதனால இன்னைக்கு சாமி கும்பிட்டு அவரை நல்லா வந்து சொர்க்கலோகம் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாமி கும்பிட்டு இன்னைக்கு இந்த உங்க மாதிரி கலப்பி விட்டு ஓட்டலான்ட்டு தான்.
ஆ. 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 ஆஹா. சேர்த்தணும். ஆ. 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 ஏய், என்னை பார்த்து,
ஓ
ஆஹா.
என் பல்லழகை பார்த்து என்ன என்னடா என்னடா என்னடா?
பார்த்து கூத்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமே சொல்லல, இப்போ லொடக்கு லொடக்குன்னு அடிக்கிறான்.
ஆ?
அடிப்பா அடிப்பா.
வராண்டா அடிக்கிறான்டா, வராண்டா அடிக்கிறான்டா.
அப்படி அமைச்சரே, டேய்.
அதனால இன்னைக்கு ஒரு இரவு கூத்து விட்டு அதாவது இது அதாவது கவலைய போக்கும்.
ஆ. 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 ஆஹா.
ஆஹா.
ஆ.
கலை கூத்தாடிகளை விட்டா பல கவலைகளெல்லாம் போகும், பல துக்கங்களெல்லாம் போகும்.
ஆமா. ஆ. ஆஹா.
அதனால இன்றைக்கு ஒரு இரவு இது நம்மள மாதிரி ஒரு தெரியாத கூத்தாடிகளை விட்டுருக்குறாங்கடா தம்பி.
ஆ. ஆ. ஆ.
நீ அதுல முதல்ல வந்திருக்கிறீங்க, முதன்னு
ஆமா.
ஆமா கண்ணு.
வந்திருக்கிறீங்களே
டேய்,
ஓய்.
மகாராஜா, அத ஊம்புறீங்களே மகாராஜா.
அப்படி இருந்தாலும் டேய், அதாவது அஜித் குமார் என்று சொல்லலாம், அங்கப்பன் என்று சொல்லலாம்.
ஆ.
அங்க என்ன சொல்லல
டேய்.
டேய், அப்பேற்பட்ட
ஆ.
அப்பேற்பட்ட
நமக்கு இந்த ஸ்ரீ கலைவாணி நாடக சபாவில் வேண்டிய நாளாக
ஆமா ரெண்டு நாளாக
ஆமா.
நம்மளோடு சேர்ந்து அதாவது அரும்பாடுபட்டு வேண்டியமான வான்ற வருவாரு.
ஆமா.
அண்ணா, எனக்கு இந்த ஜாமானம் வேணும்னா உடனே ஆர்டர் போட்டு எடுத்து தருவாரு.
ஆ.
கண்டிப்பா.
என்ன அண்ணா, எனக்கு பொட்டி வேணும்,
ஆமா.
எனக்கு பொட்டி எடுத்து கொடுண்ணான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆஹா ஆ
அண்ணா தம்பி பொட்டி வேணும்ண்ணா நன்றா போலண்ணா. அப்பவே போய் பொட்டி வாங்கிட்டு வந்து தந்தாரு.
ஆமா.
அதாவது என்ன பொருள் கேட்டாலும் சாமி மாதிரி முன்னாடி வந்து எதுனாலும் வாங்கி தருவாரு.
கேட்டாலும் ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட நமது ஸ்ரீ கலைவாணி நாடக சபாவையில் இணைந்து வேண்டிய நாளாக இந்நாடக கலைஞர் கூட சேர்ந்து வேண்டியமான நாடகம் நடிகர்கள் இப்ப நாம எப்படி நடத்தி கொண்டிருக்கிறோமோ அது போல அன்னவர் நடித்து ஆடி பாடி மகிழ்ந்து வேண்டிய நாளாக நம்மளோடு சேர்ந்து இணைந்து வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. அடுத்து ஆ ஆ ஆமா.
அதாவது
ஆ
அப்பேற்பட்ட புண்ணியவதி இன்று வாழ வாழ வனவாசம் போய்விட்டார்.
ஆ ஆ ஆமா.
அதற்காக இன்று ஓர் இரவு.
ஆ இரவு.
ஆனா அவர் பேராவது காதல் கேட்க, அதாவது அண்ணன் முகத்தை பார்க்க விட்டாலும்
ஆஹா.
ஆமா.
விட்டாலும்
அண்ணவர் பேராவது காதல் கேட்க வேணுமல்ல அப்படின்னு சொல்லி இன்று ஓர் இரவு நாடகம் அரங்கேற்றம் இல்லையா?
கேட்கலாம். ஆமா. ஆ ஆ ஆமா.
அதாவது நமது வி தங்கவேல் வாத்தியார் அவர்களும் இன்னும் கே தங்கவேல் வாத்தியார் அவர்களும் நமது பெரியசாமி வாத்தியார் அவர்களும் இன்னும் நமது அருமை தங்கத்தில் சிறந்தது என்னடா?
ஏய் ஏய் ஆமா. அவர்களும் ம் ஏய் மிருதங்கம்.
மிருதங்கம். மிருதங்கம்.
மிருதங்கம்.
மிருதங்க வாழைக்காட்டுக்காரன் காணப்புண்டா.
ஆ அடிக்கிறானே.
அப்படி தங்கத்தில் சிறந்தது மிருதங்கம்.
ஆ மிருதங்கம்.
அப்பேற்பட்ட மிருதங்கத்தில் சிறந்தவனாகிய ஆமா நமது அருமை ஸ்ரீரங்கண்ணன் அவர்கள் மிருதங்க சக்கரவர்த்தி.
ஆ வாசிக்கிறவனாகிய ஆ அருமையே அவர்களுக்கு.
ஆமா, அப்பேற்பட்ட புண்ணியவதி ஒன்றாக சேர்ந்து
ம் ஆ
ஆமா.
இன்று ஓரிரவு நமது அஜித் குமாருக்காக நமது ஸ்ரீ கலைவாணி நாடக சபாவை அழைத்து வந்து இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றோம் இல்லையா?
ஆ ஆ ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட நாடகத்தில் அன்பா நான் யாராக வந்திருக்கின்றேன்?
ஏ ஆ ஆ ஆ தெரியுமே.
என் பெயர் என்ன தெரியுமா?
மகாராஜா,
எப்பறா
சொன்னாதான் மகாராஜா தெரியும்.
நீங்கள் நாராக வந்திருக்கிறீர்கள்.
என்னப்பா ஆறாக வந்துக்கிறேன்றா? அங்க ஆறா வந்துக்கிறான்.
அட நான் சொல்லலடா, அங்க அங்க சொல்றாங்கடா.
யாரா யாரா நாரு? ஏய் வாடாங்க.
ஏன்டா என்ன போட்டு நடிக்கிற?
யாரா யாரா நாரு?
இல்லை, நீங்கள் நாராக வந்திருக்கிறீர்கள்.
ஆமா, நான் நாராக வந்தா சவுராக தெரிஞ்சுக்க.
நீங்க நாரா வந்தால் அப்படித்தானே?
பிரித்து விடுவோம்,
ஆ.
இல்ல, யாரா வந்துக்கிற
பிரித்து விடுவோம்.
ஆ.
என்ன போட்டைக்கு வந்து ஓய்.
டேய், இச்சபையில் நான் எதற்காக வந்திருக்கின்றேன்?
நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? உங்களுடைய பேர் என்ன அப்படி என்று
என்னுடைய பெயர் என்ன அறிவிக்கின்றேன் வா.
ஆ.
ஆகட்டும் தம்பி.
ஓய்! இங்க இருக்கிற. ஓய்!
நமக்கு
வந்துட்டு.
டேய், அப்படி இருந்தாலும்
ஓய்! அங்க அக்கா காப்பி எடுத்துட்டு வருது, அடிச்சு கடிச்சிட.
அமைச்சரே, அப்படி இருந்துட்டாலும்
ஓய்.
அப்படி இருந்துட்டாலும்
ஆஹா.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேரு மகாராஜா?
என்னுடைய பெயரோ பீமராஜன்.
அப்படியா
ஆமா. ஏன்
மகாராஜா?
ஆ.
என்ன பேர் சொன்னீங்க?
என்னுடைய பெயரோ அதிபோல
அதிமான பீமன். பீமராஜனுக்கு, பீமராஜனுக்கு, பீமஜானனுக்கு, பீமனுக்கு, கோமாளிக்கு.
கோமாளிக்கு டர்.
பின்னாடி வாஷ் கிளியதுரா. ஏன்டா
ஆ, நீ கூத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பதில் சொல்லுவான்.
டேய், இந்த வேமனுக்கு ஜெயனாவே சே ஜெயன்.
ஓய். ஆமா. ஆஹா. ஆமா.
ஏன்டா கோமாளிக்கு மாட்டேன்றா தொர்?
கண்ணு.
மகாராஜா வெடிச்சா நிறைய கொடுப்பாரு.
ஏல, நாங்க 10-15 பேர் வந்துக்கிறோம் கூத்தாருக்கு.
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா.
அதனால மகாராஜாவுக்கு ஜெய போட்டா நாளைக்கு வர சம்பளத்துல பேட்டா கொடுப்பார்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமாண்டா.
வாத்தியார் நிறைய கொடுப்பார்.
ஆ, குருபர் வாத்தியார் நல்லா பேட்டா கொடுப்பார்.
ஆ
ஓய்.
வேலையை மட்டும் பாருங்கடா.
ஆ, இல்லடா, நான் அங்க போயிட்டேன்டா. ஏய்
ஆமா ஆமா
ஆ
வாத்தியார, எங்களுக்கு பேட்டா கொடுப்பீங்க,
ஆ
ஆமா.
நாளைக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க.
வாஜாரன்றா மகாராஜா.
இல்ல மகாராஜா, நாளைக்கு வா சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ குறும்பூர் வாத்தியார் அங்கதான்.
ஏய், அவன் நாம சொல்லி
ஆ அப்படி வேணாம்.
ஏய், அப்படி நான்
அப்படி இருந்துட்டாலும் மகாராஜா, நீங்க வந்திருக்கும்
ஆ
ஆமா.
உங்கள் பெயரோ பீமன். உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு அப்படி என்று விளக்கமா சொல்லுங்க.
யாரு நண்பா?
மகாராஜா
என்னுடைய பெயரோ அதிபோல பீமானாக இருந்துட்டாலும் நண்பா, என்னை 10 மாதம்
இருந்துட்டாலும் ஆ
ஆ
300 நாள் சுமந்து என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையா தெரியுமா?
ஆ ஆ மகாராஜா சொன்னதான் தெரியும் மகாராஜா.
ஆகட்டும்.
ஆ அப்படியாகட்டும்.
அறிவிக்கின்றேன். நண்பா, என்னை ஈன்றதொரு தந்தையாரோ?
ஆஹா.
காலை
அமைச்சரே, நான் சொல்லி வர கேளுமாடா.
அக்கா உனக்கு
காலை.
என் அமைச்சரே.
ஆமா ராஜா.
மகாராஜா.
10 மாதம் 300 நாள் சுமந்து அங்கத்தை ஈன்றெடுத்த எந்த தந்தையார் யார் தெரியுமா?
ஆமா. யார்?
என்னுடைய தந்தையாரோ பாண்டு மகாராஜன்.
ஆமா.
என்னுடைய தாயாரோ யாரு?
யாரு?
குந்தா தேவி. அப்படி பாண்டு மகாராஜனுக்கும் இந்த தேவிக்கும் நாங்க ஐவர்கள் பிறந்தோம் நண்பா.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தா தேவிக்கும் ஆமா.
அப்படி ஐவர்கள் பிறந்து அமைச்சரே
பிறந்து மகாராஜா,
என்னுடைய கதையில எல்லாம் சொன்னா இன்னும் ரொம்ப வெகு நேரமாகுது.
ஆமா. ஏன் உனக்கு அதே சொன்னங்க ஒருத்தரை கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க.
அப்புறம் என்ன பண்ணணும்? கோயலுக்கு கோமலுக்குன்னு கேட்டாங்கன்னா உன்னைய.
அப்படி இருந்தாலும் நாங்க ஐவர்கள் பிறந்து நண்பா நாங்கள் அதாவது நாங்கள் ஆண்டு வரை வரக்கூடிய நாட்டுக்கு நண்பா என்ன கதி நடந்தது தெரியுமா?
அப்படி இருந்தாலும் பிறந்து அதாவது என்ன கதி நடந்தது?
அதாவது எங்களுடைய பெரியப்பாவுடைய மகன் யாரு? துரியோதன மன்னன்.
துரியோதன மன்னன்.
ஆமா அன்னவர்களும் கௌரவர்கள் 100 பேர்.
ஆமா.
அப்படி அந்த 100 பேர்களும் அதான் அந்த 100 பேர்களுக்கும் சரிபாதியான நாடு.
ஆஹா.
இந்த பாண்டவர்களுக்கு 5 பேருக்கும் சரிபாதியான நாடு இல்லையா?
ஆமா.
இப்படி ஐவர்களுக்கும் சரியாக நாடு பிரித்து கொடுத்தா அன்னவர்கள் அதாவது நம்ம 100 பேருக்கும் சரியான பாதி நாடு, அந்த 5 பேருக்கு சரியான பாதி நாடா அப்படி என்று சொல்லி எங்களை என்ன செய்தா நண்பா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா. என்ன செஞ்சாங்க? ஆஹா.
நண்பா சண்டல துரியோதனா.
என்ன செஞ்சாங்க? ஆ.
நண்பா பாஞ்சாலத்தால
அதுதானே என்ன வேலை கண்ணுங்க உங்களுக்கு வேலையை வச்சு.
நண்பா, இந்த சண்டால துரியோதனன் எங்களை என்னென்ன கொடுமை செய்தான்.
ஆமா, என்னென்ன கொடுமை செஞ்சாங்க பகவானே?
நடக்கின்ற தடத்தில ஊர்வசியை நாட்டி வைத்தான்.
ஆமா. ஆ ஆ ஆஹா.
உங்கிற சாதத்தில் விஷங்களை கலக்கி வைத்தான். இப்படி பலான பல கொடுமைகள் எல்லாம் செய்து வந்தான்.
ஆ சரியான கொடுமை செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா அன்பா, சொல்லிக்கொண்டே போனா எண்ணற்ற நாளும் பத்தாதான்.
அதனால ஆமா,
அவ்வளவு கொடுமைகள் எல்லாம் செய்து பத்தாது நண்பா.
எத்தனை நாள் இருந்தாலும் பத்தாது. ஆமா. ஆ இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் அன்னவர்களை 10 மற்றும் 18 நாள் பாரத போர்க்களத்தில் வென்று என்னுடைய மாமன் மாயக்கண்ணன் இரவினால அந்த அனைவற்ற வேறையும் வென்று இப்பொழுது நாங்கள் இந்த அஸ்தாபுர நாட்டில் சுகசேமமாய் வாழ்ந்து வருகிறோம் நண்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ அப்படியா? ஆ
அப்படி நாங்கள் வாழ்ந்து வந்தாலும் அமைச்சரே, இதோ என்னுடைய அண்ணன் தர்மர் ஏதோ ஒரு விஷயமாக என்னை அழைத்திருக்கிறார்.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் ஏ ஆ ஆ ஆ
அண்ணவரை நான் சென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
அப்படியாகட்டும்
அப்படி.
பகவானே.